ஆக்டர் விஷால் அவர்கள்கிட்ட தளபதியோட மதுரை மாநாடு பத்தியும் TVK கட்சி பத்தியும் கேட்டதுக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அரசியல்ன்றது மக்களுக்கான ஒரு சேவை. ஸோ மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு எத்தனை கட்சிகள் வந்தாலும் சந்தோஷம் தான். அண்ட் 2026 எலெக்ஷன்ல தளபதி CM ஆனாலோ இல்லை வேற யார் ஆனாலும் தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான பேசிக்கான விஷயங்களை பண்ணணும். ஏன்னா அவங்க போராடுறது சின்ன ஒரு கோரிக்கைக்காக தான், அவங்களோட வேலைக்கான உத்தரவாதம் தான் கேட்கறாங்க. ஸோ கண்டிப்பா அதை பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு ஹேண்ட் க்ளவுஸ் மாதிரியான சேஃப்டியான விஷயங்களையும் நிறைய பண்ணணும். Because அவங்க வெறும் கையால க்ளீன் பண்றதை நானே பார்த்துருக்கேன். அண்ட் நாம உருவாக்குற குப்பைகளை எல்லாத்தையுமே அவங்க தான் ரிஸ்க் எடுத்து க்ளீன் பண்றாங்க. ஸோ யாரு CM ஆனாலும் அவங்களுக்கு பேசிக்கான விஷயங்களை பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் நீங்க அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது பண்றது தான் அரசியல், அப்படி பார்த்தா நான் எப்போ அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தூய்மை பணியாளர்கள் இஷ்யூல டிஎம்கேக்கு எதிராகவே பேசியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா விஷால் அவர்கள் உதயநிதி அவர்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு வேற. பட் ஸ்டில் இந்த ஒரு இஷ்யூல தூய்மை பணியாளர்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசியிருக்காரு. அண்ட் விஷால் அவர்கள் மதகஜ ராஜா வெற்றிக்கு அப்புறம் பெருசா எதுவும் படங்கள் கமிட் பண்ணாம இருந்தாரு. அண்ட் நடுவுல சர்ப்ரைஸா இவரோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது ஹீரோயின் தன்ஷிகாவோட. அண்ட் இப்போ ஃபைனலா ஒரு படத்தோட ஷூட்டிங்கையுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் லொகேஷன்ல ஒரு கோயிலுக்கு போகும்போது தான் இந்த ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அண்ட் விஷால் அவர்கள் ஒரு தளபதி ஃபேன், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அது. பட் ஸ்டில் பாலிடிக்ஸ்னு வரும்போது தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு தான் சப்போர்ட்டா இல்லையான்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தான் ஆல்ரெடி தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.